நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது காலத் இம்ராஅத்து இம்ரான் ரப்பி இன்னி நதர்து லக மா ஃபீ பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி இன்னக அன்த ஸமீஉல் அலீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமாகட்டுமாக. சலவாத்தும் கருணையும் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வந்தவர்களாகிய முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய கருணையும் பரக்கத்தும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, இரண்டு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு மூன்றாவது நோம்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹு ஏற்றுக்கொள்வானாக. இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹு கபூல் செய்வானாக. இந்த தராவிகளை ஓதப்பட்ட அனைத்து ஆயத்துக்களுக்கும் அல்லாஹ் நிரப்பமான நற்கூலிகளை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய அனைத்து நோன்புகளையும் ஆரோக்கியத்தோடு இஹ்லாசோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் நிறைய நல்ல அமல்கள் புரியக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு சூரா ஒன்று குர்ஆனுக்குள்ளே அல்லாஹ் இறக்கியிருக்கின்றான். அந்த குடும்பம் இம்ரானுடைய குடும்பம் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆலு இம்ரான் அப்படிங்கிற ஒரு சூரா, இம்ரானுடைய குடும்பம். ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு குடும்பத்தினுடைய தலைவருடைய பெயரை குறிப்பிட்டு ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கியிருக்காண்டா, அப்படி என்னங்க அவர் சாதிச்சார் அப்படிங்கிறது நமக்கு புரியணுமா இல்லையா? ஒரு குடும்பத்தினுடைய பெயரை அல்லாஹ் சூட்டி ஒரு சூறாவாக அல்லாஹ் இறக்கியிருக்கான் அப்படின்டா அந்த குடும்பம் செய்த சாதனைகள் தான் என்ன, அவரிடத்துல அப்படி என்னதான் இருந்துச்சு? இன்றைக்கி நம்ம பேரில் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிற சூறெல்லாம் இருக்கா? கிடையாது. ஒரு ஆல் இம்ரான் அப்படிங்கிற ஒரு குடும்ப தலைவரை மையமாக வச்சு அவர்களுடைய குடும்பம் அப்படிங்கிற ஒரு பேரில் அல்லாஹ் ஒரு சூறா இறக்கியிருக்கான் அப்படின்டா கண்டிப்பாக அதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒன்றுமே கிடையாது. அவரிடத்துல இருந்த ஒரு சில விஷயங்கள் என்னவென்றால், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவருடைய குடும்பமாக இம்ரான், ஹன்னான். இம்ரானுங்கிறது ஆளு இம்ரான் அப்படின்னு சொன்னோமா இல்லையா? இம்ரானுங்கிறது குடும்பத் தலைவர், மனைவி ஹன்னான் அப்படிங்கிறவங்க. இவர்களையும் இருவர்களும் செய்த சாதனைகள், அவர்களுக்குள்ளே இருந்த இரையச்சம், தக்குவா, தவக்குல், அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கை. அடுத்து அல்லாஹ் இந்த சூறால் அல்லாஹ் பேசக்கூடிய மிக முக்கியமான ஒரு பெண்மணி மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். இவர்கள் அவருடைய பிள்ளை மகள்.
அப்போ இந்த மரியம் அவர்களை பற்றி உண்டான தகவல்கள், அவரிடத்தில் இருந்த இரையச்சம், தக்குவா, தவக்குல் பற்றி இந்த சூரா பேசுகிறது. மேலும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேர்லேயே ஒரு சூரா இறக்கியிருக்காங்கல்ல, அது வேற. இப்போ இவங்களுடைய குடும்பத்தை பற்றி ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் இறக்கிய சூரா இது. அதில் குறிப்பாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை தனியாக பிரித்து அவர்களுக்கென்று ஒரு சூரா தனியாக இருக்குது, அது வேற. அடுத்ததாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவனுடைய பிள்ளை மகனாக இருக்கக்கூடிய ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அந்த ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் குறித்தும் அல்லாஹ் இதில் பேசுகிறான். இந்த மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை வளர்த்த வளர்ப்பு தந்தையாக இருக்கக்கூடிய ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அவங்களை குறித்தும் அல்லாஹ் ஜலசானஹு தஆலா இந்த சூறால அல்லாஹ் பேசுகிறான். சரி, இம்ரான், ஹன்னான், மரியம், ஜக்கரியா, ஈசா இவர்கள் குடும்பம். இந்த குடும்பம் என்னதான் செய்தது என்பதை சுருக்கமாக சில விஷயங்களை, சில தகவல்களை மட்டும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒன்றுமில்லை, முதலாவதாக அவரிடத்தில் இருந்த அனைவர்களிடத்திலேயும் இருந்த முதலாவது ஒன்று தவக்கல்து அலல்லாஹ், எதை செய்தாலும் அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய முதல் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நம்ம இடத்துல வேணும் அப்படின்னு தான் இந்த சூரா நமக்கு சொல்லித்தருது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது பொருளாதாரமாக இருக்கட்டும், அல்லது வந்து நம்முடைய தொழில்துறையாக இருக்கட்டும், நம்முடைய குழந்தைகளாக இருக்கட்டும், நாம் உண்ணக்கூடிய உணவாக இருக்கட்டும், பயணிக்கக்கூடிய வாகனமாக இருக்கட்டும், அடுத்து நடக்கக்கூடிய எந்த செயல்பாடாக இருக்கட்டும், அல்லது நடந்து முடிந்த காரியங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், அல்லாஹ்வின் மீது நான் நம்பிக்கை வைக்கின்றேன் என்ற ஒரு தவக்குல், ஒரு நம்பிக்கை இந்த குடும்பத்தில் எல்லாத்தையுமே இருந்துச்சு அப்படின்னு இந்த சூரா சொல்லுது. இது நம்மள்ட்ட இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதா உதாரணம் ஒவ்வொரு தனித்தனி நபர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். முதலாவதாக இம்ரான் அப்படிங்கிற குடும்ப தலைவர் என்னங்க சாதனை பண்ணார் அப்படின்னா, யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை கொடு. குர்ஆன் பேசுது, ஆல இம்ரான்ல குர்ஆன் பேசுது. இது காலத் இம்ராத்து இம்ரான ரப்பி இன்னி நதர்த்து லக மாஃபி பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி இன்னக அன்த சமீஉல் அலீம். யா அல்லாஹ், அந்த ஹன்னான் அம்மா அவர்களும் இம்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்ப தலைவர் அவர்களும் அவங்க அல்லாட்ட நேர்ச்சை பண்ணுறாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை கொடு, எனக்கு ஒரு குழந்தையை கொடு ரஹ்மானே. அப்படி ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா பைத்துல் முகத்தஸுக்கு பணிவிடை செய்யக்கூடிய மகனாக அதை நான் வந்து அந்த பைத்துல் முகத்தஸுக்கு நேர்ந்து விட்டுறேன்னு சொல்லுவோமா இல்லையா? இன்னைக்கு இந்த ஆடை வந்து இந்த பள்ளியாசலுக்கு நேர்ந்து விடுறேன், இந்த கோழியை நேர்ந்து விடுறேன் அப்படின்னு விடுறோமா இல்லையா? அது மாதிரி அந்த காலத்தில் பிறந்த குழந்தையை பள்ளிக்கு நேர்ந்து விடுவது என்பது மிகப்பெரிய ஒரு அமல். அது மிகப்பெரிய ஒரு அமல். அதிலேயும் நபிமார்கள் அடங்கப்பட்ட பைத்துல் முகத்தஸ் இன்னைக்கு இருக்க பாலஸ்தீன் இருக்குல்ல இல்லையா, அந்த பாலஸ்தீனுடைய பைத்துல் முகத்தஸுக்கு வந்து நேர்ந்து விடுவதாக நியத் படிக்கிறவாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு அவங்க கேட்டது ஆண் குழந்தையை, கேட்டது ஆண் குழந்தையை கேட்டாங்க. அல்லாஹ் கொடுத்தது பெண் குழந்தையை கொடுத்தான். அல்லாஹ் கொடுத்தது பெண் குழந்தையை கொடுத்தான். இதுலையும் நமக்கு ஒரு படிப்பினை இருக்கு. நம்ம கேட்டது அல்லாஹ் கொடுக்கல அப்படின்னா அல்லாஹ்வை வெறுத்துறாதேங்கிறது சூறா. அல்லாஹ் என்ன செஞ்சிடாத, வெறுத்துறாத. நீ ஒன்று கேட்ப, ஆனால் நான் ஒன்று கொடுப்பேன். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீ ஒன்று கேட்ப, அதை நான் தரமாட்டேன், நான் ஒன்று கொடுப்பேன். நான் கொடுக்கறத நீ பொருந்திக்க, நீ கொடுக்கறதுல ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் இருக்கும், அது எனக்கு தெரியும். அதை கொடுத்தா உன் வாழ்க்கையை அதை நாசமாக்கிடுமோ அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால அதை நான் கொடுக்க மாட்டேன். உனக்கு நல்லதை மட்டும் கொடுப்பவன் உன்னை படைத்த ரப்பு நான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறால நமக்கு தெளிவாக சொல்கிறான். அப்போ அவங்களுக்கு க அதாவது அல்லாஹ் நமக்கு பெண் குழந்தையை கொடுத்ததற்கு பிறகும் அவங்க அல்லாஹ்ட்ட அதை மிகப்பெரிய பாக்கியமாக எடுத்து அதை பொருந்தி கொண்டார்கள். என்ன செஞ்சாங்க? அதை பொருந்திக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட பொருத்தம் அந்த குடும்பத்தினுடைய தலைவராக தலைவியாக இருக்கக்கூடிய அவர்களிடத்தில் இருந்தது. அதே தவக்கலும் பொருத்தமும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோ பக்குவமும் உங்களிடத்திலே இருக்க வேண்டும் என்பதை இந்த சூரா முதலாவதாக ஒரு குடும்பத்தினுடைய தலைவர் தலைவி எப்படி இருக்க வேண்டும் என்ற அற்புதமான செய்தியை முதலாவதாக இந்த சூரா நமக்கு சொல்லித்தருது. இரண்டாவதாக அவரிடத்தில் இருந்த மிக முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? அல்லாஹிட்ட நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம், அல்லாஹிட்ட நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம், தரமாட்டான் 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 அப்படின்னு நாங்கள் மனம் உடஞ்சிட மாட்டோம். அந்த விஷயம் அவங்ககிட்ட இருந்துச்சு. மனம் உடஞ்சிட மாட்டோம், என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மை கைவிடாமல் கண்டிப்பாக நமக்கு கொடுப்பான் என்ற ஈமானிய உறுதி அவர்களிடத்தில் இருந்துச்சு. ஈமானிய உறுதி அவர்களிடத்தில் இருந்துச்சு என்பதாக இந்த சூரா நமக்கு அழகான முறையில் சொல்லித்தருது. அப்படித்தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன செய்கிறாங்க? அல்லாஹ்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யா அல்லாஹ், எனக்கு அவங்களுக்கு நூறு வயசாகி குர்ஆன் அவங்கள பற்றி பேசும்போது ரொம்ப அற்புதமாக பேசுது. இதை ஒரு படிப்பினை பாடமாகவே அல்லாஹ் நமக்கு சொல்லித்தர்றான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க பிறந்துட்டாங்க. ஆல இம்ரான், இம்ரான் ஹன்னான் அவங்களுக்கு பிறந்தவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் பெண்ணாக பிறந்துட்டாங்க. அவங்கள எடுத்து வளர்க்குறாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். வளர்த்தா தனி அறையில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. உலகத்தில் கிடைக்காத கனிவர்க்கங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்குது. சீசனே இல்லாத நேரங்களில் கிடைக்கக்கூடியதெல்லாம் கிடைக்குது. அப்போ வந்த தாப்பனார், வளர்ப்பு தாப்பனார் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க, உனக்கு என்னம்மா எல்லா கனிவர்க்கங்களும் இருந்த இடத்துக்கே வருது, இதெல்லாம் வந்து அந்தந்த சீசனில் தானே வரும். அதிசயமான பழங்களும் ஆச்சரியமான பழங்களும் இதுவரைக்கும் பார்த்திடாத கனிவர்க்கங்கள்லாம் உன்னுடைய இடத்துக்கே வருதே எப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் எனக்கு கொடுக்குறான்ட்டாங்க. யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் எனக்கு கொடுக்குறான். அப்போ தான் உங்களுக்கு ஒரு சிந்தனை வருது, கிடைக்காத பணத்தையே அல்லாஹ் இருக்கிற இடத்த கொண்டு வந்து தரக்கூடிய ஆற்றல் படைத்த ரப்புல் ஆலமீன் ஏன் நமக்கு குழந்தையை கொடுக்க மாட்டான்? எப்போ வருது? நூறாவது வயசுல வருது. நூறாவது வயசு அவங்களுக்கு நூறு வயசாச்சு. அப்போ அவங்க அல்லாட்ட கேட்குறாங்க, யாரெல்லாம் எனக்கு ஒரு குழந்தையை கொடுன்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல யாரெல்லாம் எனக்கு ஒரு குழந்தையை கொடு அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்கன்னா, வஹனல் அதுமு மின்னி, என்னுடைய அலும்பெல்லாம் ரொம்ப பலகீனமாக ஆகி போச்சு. அலும்புனா எலும்பு, நம்ம உடல்ல உள்ள எலும்புலாம் ரொம்ப பலகீனமாக ஆகி போச்சு. வஸ்தால ரஷ் ஷெய்பா, என்னுடைய தலைமுடியெல்லாம் நிறைத்து விட்டது. இம்ராத்தி ஆக்கிரா, என்னுடைய மனைவிக்கு என்னுடைய மனைவி மலடியாக ஆகிவிட்டால், அதாவது மாதவிடாய் நின்றுச்சு, மாதவிடாய் காலம் நின்றுச்சு. அவங்க சொல்றாங்க, இம்ராத்தி ஆக்கிரா வலம் அகுன் பிதுஆ ரப்பி ஷகியா. இவ்வளவு இருந்தாலும் கூட அல்லாட்ட அவங்க நூறு வருஷமா இருந்த இடத்த தஃசீரு பதிவு பண்ணுது. அவங்க நூறு வருஷமா அதிகமாக இருந்த இடம் என்னது என்ன அப்படிங்கிறத குர்ஆனுடைய விரிவுரை சொல்லுது. அவங்க இருந்த இடம் ஒன்று மெஹராப், இந்த படிக்கட்டு, ரெண்டாவது முசல்லா, இப்போ நான் உட்கார்ந்துருக்கேன் இந்த முசல்லா, மூணாவது எப்போ பார்த்தாலும் கையை தூக்கி அல்லாட்ட துவா. இப்படியே ஒரு மனுஷன் நூறு வருஷம் இருக்க முடியுமாங்க? அவங்களுடைய சுய தேவைகள் போக மற்ற எல்லாமே இந்த மூணு தான். ஒன்று மெஹராபு, ரெண்டாவது முசல்லா, மூணாவது கையை தூக்கி அல்லாட்ட துவா. எப்படி இருந்திருக்காங்க? நம்ம இது அல்லாத மற்ற இதுகளில் தான் அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்போ அப்படியே இருந்ததின் காரணமாக அல்லாஹ் கொடுக்கல அவங்களுக்கு. நூறு வருஷமா என்ன செய்யற, குழந்தைய கொடுக்கல. நூறாவது வருஷம் அல்லாஹ்ட்ட இந்த துவாவை கேட்கும் பொழுது அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செஞ்சான். கபூல் செஞ்சு அவங்களுக்கு வந்து அழகான மகனான யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மகனாக அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்தாங்க. அப்போ கடைசி வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, மனம் நொந்து விடக்கூடாது. அப்போ எல்லாம் கேட்டாங்களாம், இவ்வளவுலாம் எனக்கு ஆகி போச்சு ஜிப்ரீலு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கேட்டாங்களாம், எனக்கு எப்படி குழந்தை பிறக்குன்னு கேட்டாங்களாம். அல்லாஹ் சொன்ன பதில் அதுதான், கால கதாலிக்க, அது அப்படித்தான் நான் அல்லாஹ், அது அப்படித்தான், அதெல்லாம் உனக்கு சொல்ல முடியாது, அது சீக்கிரட்டு, அது என்னுடைய ரகசியம், அது எனக்குமே மட்டுமே தெரிந்த விஷயம். எப்படிப்பட்ட நிலைமையில் உள்ள நபருக்கு எப்படியும் நான் எதையும் கொடுப்பேன் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் பெரிய உதாரணம் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மூலியமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றான். அதே போன்றுதான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆண் துணை இல்லாமல் குழந்தை பிறந்தது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாங்க, ஆண் துணை இல்லாமல் பிறந்துச்சு. ஊரில் உள்ள எல்லா மக்களும் ரொம்ப தவறாக பேசினாங்க. என்ன மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன வார்த்தை குர்ஆனில் பதிவாகி இருக்கிறது. அவங்க சொன்னாங்களாம், அல்லாஹ் அல்லாஹ் இடத்துல அல்லாஹ் பா சொன்னாங்களாம், அல்லாஹ்ட்ட கேட்டாங்களா, யா அல்லாஹ் நான் இருக்கிறதுக்கு நான் செத்துடலாமே அப்படின்னு சொன்னாங்களாம். யா லைத்தனி மித்து கபல ஹாதா, யா லைத்தனி மித்து கபலஹாதா, இந்த சொல்லை எல்லாம் கேட்பதற்கு பகரமாக நான் மண்ணோடு மண்ணாக போய் நான் என்னுடைய உயிர் போய்விடக்கூடாதா, செத்துடக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்களா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க. அல்லாஹ் பொறுமையாக இருன்னு சொன்னானா, பொறுமையாக இருந்தாங்க. குழந்தை பிறந்துச்சு. வந்து கேட்டவங்கள்ட்ட எல்லாம் அல்லாஹ் சொன்னானா மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, யாரெல்லாம் உன்ட்ட வந்து கேட்குறாங்களோ ஆண் துணை இல்லாமல் குழந்தை பிறந்தது எப்படி என்ற வினாவை தொடுக்கின்றார்களோ, குழந்தை தொட்டிலில் படுத்து கிடக்க அங்கே போய் கேட்க சொல்லுங்க நல்லா சொல்லிட்டான். நேராக வந்து குழந்தை எப்படிப்பா பேசுன்னு அந்த மக்கள் ஆச்சரியமாக சொன்னாங்களாம், மிகப்பெரிய ஆச்சரியமாக சொன்னாங்களாம். கைஃபனு கல்லி மன்கான ஃபில் மஹதி சபியா, குர்ஆன் பதிவு பண்ணுகிறது. இந்த குழந்தை எப்படிப்பா பேசும், குழந்தை எப்படி பேசும், நமக்கு ஆச்சரியம் தானே, நீ போய் அங்கே போய் கேட்டுக்க அப்படின்னாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம். எல்லாரும் போய் குழந்தைகிட்ட கேட்டாங்க. அந்த குழந்தை யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அந்த குழந்தைகிட்ட கேட்கும்போது சொல்லிச்சலாம், கால இன்னி அப்துல்லா, கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹுவினுடைய அடிமை, அல்லாஹுவினுடைய அடிமை என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாமே சொல்லிட்டாங்க. அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுள் எப்படிரா நீங்க வணங்குறீங்க அதுதான் கேட்குது கிறிஸ்தவர்கள்ட்ட. அதையே நீங்கள் கடவுள் வணங்கு, உங்கள் கடவுளே நான் அல்லாஹுவினுடைய அடிமைன்னு சொல்லிட்டாங்க. கால இன்னி அப்துல்லா, அந்த அடிமையை நீங்கள் எப்படி கடவுளாக வணங்குறீங்க அப்படிங்கிற வினாவும் இந்த குர்ஆன் நம்ம கேட்குது. கால இன்னி அப்துல்லா ஹாத்தா அனியல் கிதாப வஜஅலனி நபியா, நான் அல்லாஹ் எனக்கு ஒரு கிதாபை கொடுப்பான், ஒரு வேதத்தை கொடுப்பான், நான் அல்லாஹ் என்னை நபியாகவும் அனுப்புவான், அதன் மூலியமாக நான் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்வேன் என்று குர்ஆன் குழந்தை வந்து தொட்டில் குழந்தை பேசியதாக குர்ஆன் பதிவு செய்து காட்டுகிறது. இப்படியெல்லாம் ஆல இம்ரான், அவருடைய மனைவி ஹன்னான், அவருடைய பிள்ளை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அவருடைய வளர்ப்பு தந்தை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள், அனைவரிடத்தையும் இருந்த ஒரே ஒன்று அற்புதமான ஒரு விஷயம் என்னவென்றால் தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது வைத்த நம்பிக்கை. அல்லாஹ் நம்மை எப்பொழுதும் கைவிட மாட்டான். கடைசி வரைக்கும் நமக்கு சோதனையை கொடுத்தாலும் சரி, ஒரு நாள் நமக்கு அந்த சோதனையை நீக்கி நமக்கு வெற்றியை தருவான் என்ற ஆழமான நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும் என்ற ஒற்றை கருத்தை ஆழமாக இந்த சூரா நமக்கு பதிவு செய்து தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அதுபோன்ற தவக்கல்து அலல்லாஹ் என்ற தவக்குலை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் அல்லாஹ் நிரப்பமான தந்தல் புரிவானாக. எந்தெந்த காரியங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நாம் முன்வைக்கின்றோமோ அத்துணை ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக நிறைவேற்றி தந்தல் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக.